இதை பாருங்கம்மா, குச்சி கிழங்கு ஒன்றும் பெருசாக விஷயம் இல்லை. பாயிண்ட் போட்டால் 22 பாயிண்ட் தான் வருது. நல்ல கிழங்கு இன்னைக்கு 5000 ரூபாய்க்கு தான் போயிட்டு இருக்கு. அதுவும் இந்த மாதிரி ஒரு ஏக்கராவுக்கெல்லாம் ஆளுகளை கூட்டிட்டு வந்து பிடுங்குறது பெரிய விஷயம். எப்படியாவது ஆளுக்கு கை கால் பிடிச்சி கெஞ்சியாவது வந்து இந்த ஒரு ஏக்கராவை பிடுங்கிட்டு போயிடுற. என்ன சொல்றீங்க?
சரி, எவ்வளவுனா பிடுங்கிக்குவீங்க?
பாயிண்ட் வேற கம்மியாக வருது. சரி விடுங்க, நல்ல கிழங்கு ரேட்டே கொடுத்துக்கிறேன். 5000 ரூபா ஒரே ரேட்டு. என்ன சொல்றீங்க?
முட்டுலியே 90,000 ஆயிட்டுதுங்க. இப்போ நீங்கள் 5000 கேட்குறீங்க.
நான் என்னம்மா பண்றது? இந்த மாதிரி பாயிண்ட் வராத கிழங்கெல்லாம் இந்த ரேட்டுக்கு யாருமே வாங்க மாட்டாங்க. நான் மட்டும்தான் வாங்குறேன்.
இதுக்கு முன்ன வந்தையே 3000 4000 தான் கேட்டாங்களுங்க. ஏதோ நீங்களாவது வந்து 5000 கேட்குறீங்க. சரி பிடிங்கிக்குங்க, 5 ரூபாய்க்கே பிடிங்கிக்குங்க.
என்ன பண்றதுங்கம்மா, விவசாயி கூட்டம் உங்களை எல்லாம் பார்த்தா எங்களுக்கும் பாவமாக தான் இருக்கு. அப்புறம் என்ன பண்றது? அது நான் கை காசு போட்டு ஒன்றும் பண்ண முடியாதுல்லம்மா. அப்புறம் டன்னுக்கு 1000 ரூபா கமிஷன் எடுத்துக்குவோம். அது எல்லா பக்கம் நடக்கிறதா உங்களுக்கும் அது தெரிஞ்சிருக்கு. வருஷம் வருஷம் புடுங்கிட்டு இருக்கிறீங்கல்ல.
டன்னுக்கு 1000 ரூபாய் கமிஷனுங்களா? சரி, எல்லாம் கொடுத்தா நானும் கொடுக்குறேனுங்க.
ஒரு உண்மையை சொல்லிட்டாங்கம்மா. இப்போ கிழக்கும்னா நின்றுக்கிட்டு இதில் எனக்கு எவ்வளவு கிடைச்சிருன்னு நினைக்கிறீங்க? ஒரு 20 டன் வந்துன்னா கூட ஆள் கூலி, லாரி வாடகை, அவங்க சாப்பாடு செலவு, போக்குவரத்து செலவு எல்லாம் கணக்கு போட்டாலே எனக்கு 18,000 ரூபா காலி ஆயிரு. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 2000 ரூபா கிடைக்கிறதே பெரிய விஷயம். அதனாலதான் இந்த மாதிரி ஒரு ஏக்கராவுக்கெல்லாம் யாரும் வந்து குச்சி பிடுங்குறது இல்லை. நீங்க தெரிஞ்சவங்களா போயிட்டீங்க, அதனாலதான் இவ்வளவு ரிஸ்க் எடுக்கிறேன். ஆ சரிங்கம்மா, இன்னைக்கு தண்ணி கட்டிருங்க, நாளான்னைக்கு ஆளுகள் விட்டு பிடிங்கிடுறேன். என்னம்மா இது காட்டுக்குள்ள இத்தனை பில்லு கிடக்குது? ஐயோ, இதுக்கு ஆளுகளே வரமாட்டாங்களே. சரி, கொத்துக்காரன் வந்தானே ஒரு 10,000 ரூபா கேட்பேன். ஏன்னா பில்லுக்களை யாரும் பிடுங்க மாட்டாங்க. நீங்க ஒரு 6,000 ரூபா கொடுத்துறோம்னு சொல்லிருங்க, நான் சொல்லிக்கிறேன் அவனுக்கிட்ட. என்ன பண்றது, இப்ப புடுங்குறதுக்கு ஆளே கிடைக்க மாட்டேங்குது. இந்திக்காரனே இந்த பண்ணாட்டு பண்ணிட்டு இருக்கிறேங்க வந்து. சரி, நீங்க தண்ணி கட்டிருங்க, நான் அன்னைக்கு வந்து பிடிக்கிறேன்.
நான் அந்த காட்டுக்கு விலை கேட்கறதுக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம ஆளுங்க 3 பேரை புரோக்கர் மாதிரி போய் 3000 3500க்குன்னு கிழங்க கேட்க சொல்லு, புரியுதா?
உங்களையெல்லாம் குழந்தைய வளர்த்துறப்ப வளர்த்தினேன், கடைசியில் நஷ்டத்தை கொண்டாந்து விட்டீங்க.
ஏப்பா லாரி டிரைவரா, லாரியில எம்டி எடை போட போறதுக்கு முன்னாடி டேங்க் ஃபுல்லா டீசல் அடிச்சுக்க. அது இல்லாம இந்த ஸ்டெப்னி, ஜாக்கி, லொட்டு, லொஸ்கு எல்லாத்தையுமே வண்டியில் ஏத்திக்க. ஸ்டெப்னி ஃபுல்லா காத்தடிச்சுக்க. 2-3 கூட தண்ணியை லாரிக்கு முன்னாடி வச்சுக்க. அப்புறம் ஒரு 10 கிலோ வர்ற ஆங்கில், ஒரு 15 ஆங்கில் வாங்கி கொடுத்துருக்கும் பார்த்தியா, லாரி பொட்டி கட்டியில் செருவுற மாதிரி. எம்டி எடை போறதுக்கு முன்னாடி அந்த ஆங்கிலையில உள்ள செருவி போய் எம்டி எடை போட்டுருங்க. எம்டி எடை போட்டு வந்த உடனே எல்லாத்தையும் எடுத்துருங்க, புரியுதா? அதுக்கப்புறம் காட்டுக்குள்ள குச்சி ஏத்தப்போ. இந்தாங்கம்மா பணம். மொத்தம் உங்களுக்கு வந்து 20 டன் வந்ததுங்கம்மா. மண்ணுக்கு டன்னுக்கு 50 கிலோ கழிச்சுக்கோ, 19 டன்னு. மொத்தம் 95,000 ரூபாய்ங்கம்மா. அப்புறம் என்னோட கமிஷன் 20 டன்னுக்கு 20,000 ரூபா. அப்புறம் இந்த பில்லுக்கால் புடுங்குறதுக்கு 6,000 ரூபாய் பேசி விட்டு பாத்தீங்களா, 6,000 ரூபாய் வாங்கவே பண்ணிட்டானுங்க. கெஞ்சி கூத்தாடி ஒரு 1000 ரூபா மட்டும் சேர்த்து 7,000 ரூபாயை கையில் கொடுத்துட்டேன். அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த டிரைவர் பேட்டா 1000, அப்புறம் இந்த வந்தவங்களுக்கு சாப்பாடு செலவு 1000, அப்புறம் இந்த எடை போட்டோம் பாத்தீங்களா அங்க 500, எல்லாம் கழிச்சது போக 65,500 ரூபாய் அதுல இருக்குங்கம்மா. சந்தோஷம் தாங்க.
எப்படிப்பா சந்தோஷப்படுறது?
இப்போ முட்டு வலி வந்து 90,000 ஆயிருக்குது, இது 65,000 ரூபா ஆயிருக்குது. எப்படி சந்தோஷப்படுறது?
என்னங்கம்மா பண்றது? நானுங்காட்டி தான் உங்களுக்கு 65,500 ரூபா கொடுக்குறோம். இதே வேற யாரையாவது விட்டுருந்தீங்கன்னா 40,000 ரூபா தான் கொடுப்பாங்க. இந்த இடையிலையெல்லாம் ஏமாத்திடுவாங்க. ஆனா நான் மனசாட்சி கட்டுப்பட்டவ, அந்த பாவத்தையெல்லாம் பண்ண மாட்டேங்கம்மா.
சரி, வெள்ளாமை இப்படி வந்ததுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
நான் வர்றேங்கம்மா. அடுத்த முறை குச்சி ஓட்டாலும் சொல்லுங்க, நானே வந்து பிடிங்கிட்டாரு. வேற யாரையும் விட்டுறாதீங்க, ஏமாந்துடாதீங்க இந்த காலத்துல. சரி வர்றேங்கம்மா. ஹலோ சார், நான் குச்சிக்கிழங்கு புரோக்கர் பேசுறேன், அரச்சலூர்லேருந்து. இன்னைக்கு ஒரு 21 டன்னு நான் அமுச்சுட்ருக்கிறேன். 8,000 ரூபா போட்டு அமுச்சுட்ருங்க. ஆமாம் ஆமாம் சார், இப்போல்லாம் கிழங்கு வாங்குறது ரொம்ப கஷ்டம் சார். விவசாயிகள்லாம் ரொம்ப தெளிவாயிட்டாங்க. 6,500 ரூபாய்க்கு பிடுங்கி இருக்கிறது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த கிழங்கு மண் அது இது எல்லாமே என் தலையிலேயே கட்டிட்டாங்க. இல்லையெல்லாம் எனக்கு ஒன்றும் பைசா கிடையாது, புரியுதுங்களா? இந்த 21 டன்னுக்குமே 1,70,000 ரூபா போட்டு என் அக்கௌண்ட்டுக்கு போட்டு விடுங்க. என்ன பண்ணுறது, வேற தொழிலும் செய்ய முடியல, இதே தலையில் தூக்கி வச்சுட்டு அலையிறதா இருக்குது, கூடவும் முடியல. வேண்டாம் வேறு பார்த்தா தொழில் பண்ணிட்டு இருக்கிறேன். அமுச்சுட்ருங்க, என்ன பண்றது? சரி சார், சரி சார். கிழங்கெல்லாம் அருமையான கிழங்குதா, அமுச்சுட்ருங்க அமுச்சுட்ருங்க. சரி. அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்க இந்த வீடியோவில் பார்த்தது கிட்டத்தட்ட ஒரு 95% உண்மையான ஒரு சம்பவம். எல்லாரும் சொல்லுவாங்க, விவசாயம் ஒரு நஷ்டம் கொடுக்கக்கூடிய தொழில், விவசாயம் பார்த்தா சாப்பாட்டுக்கே வழி கிடைக்காது, கடன் ஆயிரு அப்படின்னு சொல்லி ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டாங்க. உண்மையிலேயே விவசாயங்கிறது ஒரு லாபகரமான தொழிலுங்க. விவசாயத்தை விட லாபம் வேற எதுலையுமே கிடையாது. இப்ப நீங்களே பாத்தீங்க, இப்ப 20 டன்னு குச்சிக்கிழங்கு ஒரு ஏக்கரா போட்டு 20 டன்னு வந்த இடத்துல அந்த விவசாயிக்கு எவ்வளவு போய் சேருது? 65,000 ரூபாய் போய் சேருது. ஆனா அந்த விவசாயிகிட்ட வாங்கின இடைத்தரகர் மில்லுக்கு எவ்வளவுக்கு அனுப்புறாரு? 1,70,000 ரூபாய்க்கு அனுப்புறாரு. இதுல பாத்தீங்கன்னா இந்த வர்றவங்களுக்கு செலவு, அப்புறம் இந்த பில்லுக்கால புடுங்கமானு இவங்க வேற அதை ஒரு பேசி வச்சுக்கிட்டு அது ஒரு 6,000 7,000, டன்னுக்கு 50 கிலோ கழிக்கிற, இப்படி அவங்க டிரைவர் பேட்டா, எடை போடுற செலவு, அது இல்லாம வர்றவங்களுக்கு சாப்பாடு செலவு, அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் கொண்டு விவசாய தலையிலேயே கொட்டிட்டு இவங்க சொகுசா ஒரு 70,000 ரூபாய் கையில் வட்டிட்டு போயிடுறாங்க. யாரும் இந்த இடைத்தரகர் கூட்டம். இப்ப எப்படிங்க விவசாயம் லாபகரமா வரும்? நீங்களே பார்த்திருப்பீங்க. இப்ப விவசாயத்துல வந்த லாபம், அந்த ஒரு ஏக்கராவுல விளைஞ்ச லாபம் 1,65,000 ரூபாய். கூலி பாத்தீங்கன்னா ஒரு 35,000 ரூபாய் போனா கூட இவங்களுக்கு எவ்வளவு கிடைக்கும்? 1,30,000 ரூபாய் கிடைக்கும். அந்த 1,30,000 ரூபாய் யாருக்கு போக வேண்டியது? விவசாயிக்கு போக வேண்டியது. இப்ப யாருக்கு போச்சு? 65,000 மட்டும் விவசாயிக்கு போச்சு. மீதி காசு யாருக்கு? இடைத்தரகருக்கு போகுதுங்க. அப்ப இடைத்தரகர் பெருசாகாம வளராம என்ன பண்ணுவாங்க? விவசாயி எங்க போய் வளருவான்? 90,000 ரூபாய் வட்டிக்கு வாங்கி போட்டு 65,000 ரூபாய் லாபம் எடுத்தா அப்புறம் விவசாயி எப்படி வளரும்? விவசாயி எப்படி வளருவான்? காலங்காலமா இப்படியே தான் போயிட்டு இருக்குங்க. எங்க கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஒரு உண்மையை சொல்லுவாங்க.
50 வருஷமா விவசாயம் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க ஓலை குடிசையில் இருப்பாங்க. ஒரு 5 வருஷமா தான் இடைத்தரகரா ஒருத்தன் வந்து வேலை செய்வான். அவன் வீடு பெரிய வீடு, அவனுக்கு ஒரு வீடு, அவன் பொண்டாட்டிக்கு ஒரு வீடு, அவன் வப்பாட்டிக்கு ஒரு வீடுன்னு பல வீடு கட்டி கொடுத்துருக்கேன் எங்க ஊர்ல ஒருத்தர். இப்போ என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? 30 வருஷமா நான் வெள்ளாம பண்ணேன், 5 வருஷமா அவன் இடைத்தரகரா செஞ்சா, இப்ப பார்த்தா அவனோட புடக்காணி அளவு தான் எங்க வீடே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. எங்க கிராமத்துல புடக்காணி அப்படின்னு சொன்னா பாத்ரூம் சொல்லுவாங்க. அவங்க கட்டின பாத்ரூம் அளவு தான் 50 வருஷமா விவசாயம் பண்ண விவசாயியோட வீடு இருக்குது. அதுதான் இன்னைக்கு உண்மையான நிலைமை. இந்த நிலைமை மாறணும். தயவு செஞ்சு தமிழக அரசுக்கு நான் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், விவசாயி கிட்ட நேரடியா கொள்முதல் வாங்குங்க. எல்லா தொழிலுக்கும் விலை நிர்ணயம் பண்றது யாருன்னா அந்த தொழில் உற்பத்தி பண்றவங்க. ஆனா விவசாயத்துக்கு மட்டும்தான் இந்த இடைத்தரகர் ரேட்டு விற்கிறாங்க. அப்புறம் எங்கெங்க விவசாயி வளரு? ஒரே ஒரு எச்சரிக்கையா சொல்றேங்க, இன்னைக்கு 100% பேருக்கு 40% விளைநிலங்கள் மட்டும்தான் இருக்கு. இன்னும் இப்படியே போச்சுன்னா 150% பேர் வந்தாங்க அப்படின்னா வெறும் 20% விளைநிலங்கள் மட்டும்தான் இருக்கு. மற்ற விளைநிலங்கள் எல்லாமே கட்டடம் ஆயிரும், பிளாட் போட்டு விற்கப்படும். நாளைக்கு அப்ப சாப்பாட்டினோட அருமை தெரியும். அந்த 20% பேர் காலில் போய் இந்த 150% பேர் போய் உழுகத்தான் போறீங்க. அந்த நிலை வரத்தான் போகுது. எதிர்பார்த்துக்கிட்டு இருங்க. இதை நான் ஒரு எச்சரிக்கையா சொல்றேன். நன்றி.
எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.